தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதே தொடர்ச்சியாக கடந்த வீடியோவில் நாம் செய்கிற தான தர்மம் அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். இப்பொழுது நம்முடைய ஜெபம் அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது எப்படி என்பதை குறித்து சில காரியங்களை நாம் பார்க்கலாம். அதாவது வந்து இதை ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து தான் சொன்னார். இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்தில் இருக்கிற அந்த காலகட்டங்களில் மாயக்காரர், அப்புறம் அஞ்ஞானிகள், இந்த ரெண்டு கூட்டத்தார் எப்படி ஜெபம் பண்ணினாங்க, அந்த அவர்கள் பண்ணுகிற அந்த ஜெபம் மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது என்பதற்காக சொன்னார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாயக்காரர் என்ற ஒரு பிரிவினர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், தேவாலயத்தில் ஜனங்கள்லாம் கூடி இருக்கும்போது அவங்களெல்லாம் பார்க்கணும், அவங்கெல்லாம் பெருமையாக பேசணும் என்பதற்காக கையை தூக்கிட்டு அப்படியே ஜெபம் பண்ணுவாங்க. அடுத்து தெருக்களில் போய் எல்லா ஜனங்களும் எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னாடி அப்படியே ஜெபம் பண்ணுவாங்க. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா சந்தை வெளியில், இப்படி எங்கெங்கே ஜனங்கள் கூட்டமாக இருக்கிறார்களோ அந்த இடத்துல போய் ஜெபம் பண்ணணும்னு சொல்லி அவங்க விரும்புவாங்க. ஆனால் இது வந்து ஆண்டவருக்கு பிடிக்காது. அவர் என்ன சொன்னார்னா, இதை சொல்லிட்டு நீங்கள் எப்படி ஜெபம் பண்ணா அந்த மாயக்காரர் மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டாம். நீ என்ன பண்ணணும்னு சொன்னால், உன் அறை வீட்டுக்குள் நீ போ, உள்கதவை பூட்டு, அப்பொழுது நீ அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நீ ஜெபம் பண்ணு, அப்பொழுது பிதாவாகிய தேவன் உனக்கு வெளியரங்கமாய் பலன் கொடுப்பார். அடுத்தபடியாக இந்த அஞ்ஞானிகள் இருக்காங்க. இந்த அஞ்ஞானிகளை பார்த்தீங்கன்னா அவங்க ஜெபம் பண்ணுறது வீண் வார்த்தைகளினாலே அப்படி பேசிக்கொண்டே இருப்பாங்க. அநேக வார்த்தைகளை பேசுவாங்க. இப்படி வீண் வார்த்தைகள் பேசுறதும் ஆண்டவருக்கு பிடிக்காது. வீண் வார்த்தைகளுக்கு ஆண்டவர் செவிகொடார் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. இப்பொழுது நான் சொல்லுகிற இந்த வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் சொல்லியிருக்கிறது. அதிலிருந்து தான் நான் சொல்லுகிறேன். இப்படி அஞ்ஞானிகள் வீணான வார்த்தைகளை பேசுவாங்க. அவங்க மனசுல என்ன நினைப்பாங்கன்னு சொன்னால், இப்படி அநேக நேரம் ஜெபம் பண்றதுனால மற்றவங்க இப்படியெல்லாம் நினைப்பாங்கன்னு சொல்லி ஒரு எண்ணம் இருக்கும் அவங்களுக்கு. ஆ, இவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணால் நன்றாக ஜெபம் பண்ணுறாரு, நிறைய காரியங்களை பற்றி எடுத்து சொல்கிறாரு ஆண்டவர் பார்த்து அப்படின்னு சொல்லி நினைப்பாங்கன்னு சொல்லி இவ்வாறு வீண் வார்த்தைகளினாலே அலப்பிக்கொண்டு இவ்வாறு ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் இதுவும் ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆண்டவர் என்ன சொல்கிறான்னா, தெளிவாக சுருக்கமாக உங்களுடைய வார்த்தைகளினால அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாவை நோக்கி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது அவர் பிரியமாய் அதை கேட்பார். அப்பொழுது ஆண்டவர் வெளியரங்கமாய் உங்களுக்கு பலன் கொடுப்பார். இதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார், வேதவசனமும் வலியுறுத்துகிறது.